Hi friends, welcome to Saadhana Kitchen. இன்றைக்கி ஒரு lunch box recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க, கருப்புளுந்து சாதம் தான் செய்ய போகிறோம். முதல்ல ஒரு வாணலை வச்சு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கருப்பு உளுந்து சேர்க்கணும். காஞ்ச மிளகா தேவையான அளவு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்புறம் 1/4 டீஸ்பூன் கருப்பு மிளகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம் எல்லாத்தையும் சேர்த்து லோ ஃப்ளேமில் வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. வறுத்ததை ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. பூண்டு பல் வாசனைக்கு 2 சேர்த்துக்கோங்க. இதை கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே வாணலை வச்சு அதில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள், கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் வடித்த சாதம், அரைச்சி வச்சுருந்த பொடியை தேவையான அளவு சேர்த்துக்கோங்க.
தேவையான அளவு உப்பு சேர்த்து சாதத்தை நல்லா கலந்துக்கோங்க. அவ்வளவுதான், கருப்பு உளுந்து சாதம் ரெடி. இது லஞ்சு பாக்ஸுக்கு ஹெல்த்தியான ஃபுட்டு. அவ்வளோதான், கருப்பு உளுந்து சாதம் ரெடி. சாதனா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.